துலாம் ராசி அன்பர்களை உங்களை ஆஃபுடன் வரவேற்கிறோம். இன்றைய இந்த வீடியோவில் நவம்பர் 25, அதாவது இன்றைய நாளுக்கான துலாம் ராசியின் தினசரி ராசி பலனை பற்றி விரிவாக தெரிந்து கொள்வோம். வாருங்கள், இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி இருக்கப்படுகிறது என்பதை பார்ப்போம். இன்றைய பஞ்சாங்கத்துடன் தொடங்குவோம். இன்னு மார்கழி மாதம் வளர்பிறை பஞ்சமி திதி இரவு 10:57 வரை இருக்கும். அதன் பிறகு சஷ்டி திதி தொடங்கி அடுத்த நாள் இரவு இது 12:02 வரை நீடிக்கும். உத்திராடம் நட்சத்திரம் இரவு 11:57 வரை இருக்கும். அதன் பிறகு திருவோணம் நட்சத்திரம் தொடங்கி நவம்பர் 27 அதிகாலை 1:32 வரை இருக்கும். இன்றைய ராகு காலம் மதியம் 2:55 PM முதல் கொண்டு 4:15 PM வரை இருக்கும். யமகண்டம் காலை 9:32 AM முதலில் 10:53 AM வரை மற்றும் குளிகை காலம் மதியம் 12:13 PM முதல் 1:34 PM வரை இருக்கும். துர்முகூர்த்தம் காலை 9 மணி AM முதல் 9:43 AM வரையும் மற்றும் இரவு 10:54 PM முதல் 11:47 PM வரையும் இருக்கும். வர்ஜியம் காலை 6:34 AM முதல் 8:18 AM வரையும் மற்றும் அதிகாலை 4:13 AM முதல் 5:55 AM வரையும் இருக்கும். சூரிய உதயம் இன்று காலை 6:51 காலைக்கும், சூரிய அஸ்தமனம் மாலை 5:36 மாலைக்கும் நிகழும். சந்திர உதயம் காலை 10:55 காலைக்கும், சந்திர அஸ்தமனம் இரவு 9:50 மாலைக்கும் இருக்கும். சூரியன் இன்றைக்கு விருச்சிக ராசியில் இருக்கிறார். சந்திரன் இந்த பகல் மற்றும் இரவு முழுவதும் மகர ராசியிலே சஞ்சரிப்பார். என் ஆனந்தாதி யோகத்தில பத்ம யோகம் இரவு 1:40 வரை இருக்கும். அதன் பிறகு லம்ப யோகம் நடைமுறையில் இருக்கும். இன்றைய த்ரிக் மற்றும் வைதீக ருது ஹேமந்த ருது ஆகும். இன்று விவாக பஞ்சமி என்ற புனித பண்டிகையும் கொண்டாடப்படுகிறது. இன்றைய அதிர்ஷ்ட நிறம் நீலம் மற்றும் இன்றைய அதிர்ஷ்ட எண் 5 ஆகும். வாருங்கள், இன்றைய துலாம் ராசியின் தினசரி ராசி பலனை தொடங்குவோம். இன்றைக்கு உங்களுக்குள் படைப்பாற்றல் ஆற்றல் மேலோங்கி இருக்கும். மேலும் உங்கள் கற்பனை திறனை முழுமையாக பயன்படுத்துவதற்கான நேரம் இது. உங்கள் இதயத்துக்கு பதிலாக மூளை சொல்வதை கேளுங்கள் மற்றும் தர்க்க ரீதியான சிந்தனையுடன் நடவடிக்கைகளை மேற்கொள்ளுங்கள். உங்கள் உற்சாகத்தையும் ஆற்றலையும் சரியான திசையில் செலுத்துங்கள். முதலீடு செய்வதற்கு இந்த நாள் சாதகமானது.
சிறிது தளர்வு கொடுப்பது உங்களுக்கு நிம்மதியையும் திருப்தியையும் தரும். கடின உழைப்புக்கான பலன் இப்போது தெரிய தொடங்கியுள்ளது. மேலும் உங்கள் முயற்சிகள் உங்கள் சக ஊழியர்கள் மற்றும் மேற்பார்வையாளர்களால் பாராட்டப்படுகின்றன. இந்த தருணங்களை மகிழ்ச்சியுடன் அனுபவியுங்கள். ஏனெனில் இவை அனைத்தும் நீங்களே சம்பாதித்தவை. இருப்பினும் இன்னைக்கு உங்கள் மனநிலை மூடு அவ்வளவு நிலையாக இருக்காது. எனவே வேலை அல்லது தொழில் தொடர்பான பெரிய முடிவுகளை தவிர்ப்பது நல்லது. ஒரு நாள் அவகாசம் எடுத்துக்கொண்டு உங்கள் எதிர்கால திட்டங்களை பற்றி நண்பர்கள் மற்றும் நம்பிக்கைக்குரியவர்களிடம் ஆலோசனை பெறுங்கள். நினைவில் கொள்ளுங்கள், நீங்கள் எதை பெறுகிறீர்களோ அதற்கு நீங்கள் முழுமையாக தகுதியானவர். மேலும் வெற்றியை பெறுவதற்கு உறுதியான மற்றும் சமநிலையான ஆளுமையே மிகப்பெரிய பலமாகும். இன்றைய நாள் உங்களுக்கு உற்சாகமும் ஆற்றலும் நிறைந்ததாக இருக்கும். உங்கள் வேலை மற்றும் முயற்சிகளால் உங்கள் திருப்தி அதிகரிப்பது மட்டுமல்லாமல், உங்கள் முதலாளியும் பாஸ் உங்கள் உழைப்பை பார்த்து உங்க பதவி உயர்வு குறித்து பரிசீலிக்கலாம். இருப்பினும் பெண் நண்பர்களிடமிருந்து சற்று விலகி இருப்பது நல்லது. சில விருப்பமான செலவுகளுக்காக நீங்கள் ஒருவரிடமிருந்து தற்காலிகமாக கடன் வாங்கலாம். வாழ்க்கை துணையின் தரப்பிலிருந்து கிடைக்கும் ஒரு அழகான சர்ப்ரைஸ் பரிசு உங்களை மகிழ்ச்சி அடையச் செய்யும். பெற்றோருடனான உரையாடலில் எச்சரிக்கையாக இருங்கள். இதனால் அவர்களின் உணர்வுகள் புண்படாமல் இருக்கும். சமூக மற்றும் அரசியல் துறையில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். மேலும் உறவினர்களிடமிருந்து ஒத்துழைப்பு கிடைக்க வாய்ப்புள்ளது. ஒரு நெருங்கிய நண்பரின் உதவியால் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் மற்றும் நற்செய்திகள் உங்கள் மனதை மகிழ்விக்கும். மாணவர்கள் படிப்பு அல்லது கல்வி சார்ந்த துறைகளில் நல்ல முடிவுகளை பெறலாம். வீட்டில் நண்பர்கள் அல்லது விருந்தினர்களின் வருகை உங்கள் நாளை சிறப்பாக்கும். ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் ஆபத்தான வேலைகளில் சிந்தித்துச் செயல்படுங்கள். அப்பொழுதுதான் நாள் முழுவதும் நேர்மறையாகவும் சமநிலையாகவும் இருக்கும். இன்றைய நாள் உங்களுக்கு சாத்தியக்கூறுகள் மற்றும் வாய்ப்புகள் நிறைந்ததாக இருக்கும். கிரகங்களின் நிலை உங்களுக்கு லாபகரமான சூழ்நிலைகளை வழங்குகிறது. ஆனால் வெற்றி என்பது உங்களோட நேரம் மற்றும் முயற்சியை சரியாக பயன்படுத்துவதை சார்ந்திருக்கும். பிரச்சனைகளில் சிக்கிக் கொள்வதற்கு பதிலாக அதற்கான தீர்வை காண முயற்சி செய்யுங்கள் மற்றும் மன அழுத்தத்திலிருந்து விடுபட முயலுங்கள். பொருளாதார விஷயங்களில் லாபத்திற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் பெரியவர்களின் ஆசியும் ஒத்துழைப்பும் நீங்கள் முன்னேற உதவும். தன்னம்பிக்கையுடன் வேலை செய்யுங்கள். ஆனால் பொறுமையையும் நிதானத்தையும் கடைபிடிக்கவும். என குடும்பத்துல அவ்வப்போது பொருளாதார அல்லது உணர்வு பூர்வமான சிக்கல்கள் எழலாம். ஆனால் ஆதரவும் ஒற்றுமையும் தொடரும். நண்பர் அல்லது உறவினரிடமிருந்து எதிர்பாராத உதவி கிடைக்கலாம்.
மேலும் வீட்டின் சூழல் சற்று சீரியஸாக இருந்தாலும் இணக்கமாகவே இருக்கும். பொருளாதார நிலை மெல்ல மெல்ல முன்னேற்றத்தை நோக்கிச் செல்லும். தொழில்முறை கண்ணோட்டத்தில் வர்த்தகத்துடன் காமர்ஸ் தொடர்புடையவர்கள் பழைய முதலீடுகளை மறுபரிசீலனை செய்யலாம். ஃப்ரீலான்சர்களுக்கு பணம் கிடைப்பதில் சிறிது தாமதம் ஏற்படலாம் மற்றும் தொழில்நுட்பத் துறையில் உள்ளவர்கள் முடிக்கப்படாத திட்டங்களில் ப்ரொஜெக்ட்ஸ் கவனம் செலுத்துவது அவசியம். இன்றைய நாள் நம்பிக்கை மற்றும் துணிவுடன் முன்னேறுவதற்கான செய்தியை உங்களுக்கு வழங்குகிறது. எனவே நிதானத்திற்கும் குழு பணிக்கும் டீம் ஒர்க் முன்னுரிமை கொடுங்கள். இன்றைய நாள் உங்கள் வேலைத்திறன் மற்றும் புரிதலில் கவனம் செலுத்துமாறு அறிவுறுத்துகிறது. எந்த ஒரு பிரச்சனைக்கும் மற்றவர்களை குறை கூறுவதற்கு பதிலாக உங்கள் சொந்த திறமை மற்றும் கண்ணோட்டத்தை பற்றி சிந்தியுங்கள். உயர்கல்வியில் ஈடுபட்டுள்ள மாணவர்களுக்கு இந்த நேரம் சில சவால்களை கொண்டு வரலாம். எனவே வேலைகளை லேசாக எடுத்துக்கொள்ளாமல் தீவிரமாகவும் ஒழுக்கத்துடனும் முடிக்கவும். கோபம் மற்றும் விவாதங்களிலிருந்து விலகி இருங்கள். ஏனெனில் நிதானம் உங்களுக்கு நன்மையை தரும். காதல் வாழ்க்கையில் இனிமையும் குடும்பச் சூழலில் ஒழுக்கமும் இருக்கும். உறவுகளில் நம்பிக்கை மற்றும் பாசத்தின் வெளிப்பாடு தெரியும். உங்கள் மனதின் குரலை கேளுங்கள் மற்றும் உங்கள் காதல் உறவுகளில் மற்றவர்களின் பேச்சால் ஈர்க்கப்பட வேண்டாம். ஏனெனில் உங்கள் சுயமரியாதை மற்றும் உறவுகளின் புனிதத்தன்மை மிக முக்கியமானது. புரிதல் மற்றும் பொறுமையுடன் உங்கள் அடிகளை எடுத்து வையுங்கள். அப்போதுதான் வீடு மற்றும் மனம் இரண்டிலும் அமைதியும் நல்லிணக்கமும் இருக்கும். இன்றைய கிரக அமைப்புகள் காதல ரொமான்ஸ் சில சவால்களை காட்டுகின்றன. அதே சமயம் குழந்தைகளை பற்றியும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய அவசியம் உள்ளது. நினைவில் கொள்ளுங்கள், சிறந்த காதலர்கள் பிறப்பால் உருவாவதில்லை. மாறாக அனுபவம் மற்றும் புரிதலால் இந்த கலையில் தேர்ச்சி பெறுகிறார்கள். வீட்டு விவகாரங்களை தீர்ப்பதற்கும் உங்களுக்கு ஓய்வு அளிப்பதற்கும் இன்றைய நாள் பொருத்தமானது. உங்கள் காதலருடன் உங்கள் எண்ணங்களையும் திட்டங்களையும் மனம் விட்டு பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனெனில் இருவரும் இணைந்து கனவுகளை வடிவமைக்கும் பொழுது அவற்றின் வெற்றியின் சாத்தியம் பல மடங்கு அதிகரிக்கிறது. தொழில் வாழ்க்கையை பற்றி பேசுகையில் பணம், பதவி மற்றும் அந்தஸ்து ஆகியவை நீங்கள் தொடர்ந்து உழைத்துக் கொண்டிருக்கும் இலக்குகளாகவும். தற்போதைய உங்கள் நிதி நிலை மற்றும் பதவியில நீங்கள் திருப்தியாக உள்ளீர்கள். ஆனால் பெரிய கனவுகளை காண்பதும் திட்டமிடுவதும் மட்டுமே அடுத்த கட்ட முன்னேற்றத்தை சாத்தியமாக்கும். செலவுகளில் எச்சரிக்கையாக இருங்கள் மற்றும் யோசிக்காமல் முதலீடு செய்யாதீர்கள். இன்னும் உங்கள் மனநிலை மூடு அவ்வளவு நிலையாக இல்லை. எனவே முக்கியமான முடிவுகளை தள்ளி போடுங்கள் மற்றும் எதிர்மறையான அல்லது தொந்தரவு தரும் நபர்களிடமிருந்து விலகி இருங்கள். குடும்பம் மற்றும் குழந்தைகளுடன் நேரம் செலவிடுதல், புதிய யோசனைகளில் கவனம் செலுத்துதல் மற்றும் நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் அல்லது வழிகாட்டிகளுடன் எதிர்கால திட்டங்களை பற்றி விவாதிப்பதில் நாளின் பலனை பெறுங்கள். பணியிடத்தில் சில மாற்றங்கள் ஏற்பட வாய்ப்புள்ளது. எனவே நெகிழ்வுத்தன்மையுடனும் தயாராகவும் இருங்கள்.
இன்றைய நாளின் தொடக்கத்தில் சூழ்நிலைகள் சற்று சவாலாகவும் சோர்வூட்டுவதாகவும் தோன்றலாம். ஆனால் விரைவில் அவை உங்களுக்கான புதிய வாய்ப்புகளையும் வழிகளையும் திறக்கும். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ள தைரியம் மற்றும் நம்பிக்கையுடன் முன்னேறுவது அவசியம். வியாபாரம் அல்லது தொழில்முறை வேலையில் ஆரம்பத்திலே ஆபத்து இருப்பது போல தோன்றலாம். ஆனால் அதில் மகிழ்ச்சி மற்றும் வெற்றிக்கான சாத்தியமும் மறைந்திருக்கிறது. வியாபாரத்தின் பெரும்பாலான பணிகள் சுமூகமாக நடைபெறும். ஆனால் ஊழியர்கள் அல்லது குழு டீம் தொடர்பான சவால்கள் வரலாம். இந்த விஷயங்களில் உங்கள் முடிவை நீங்களே எடுங்கள். மீடியா மற்றும் நெட்வொர்க்கிங்கை அதிகபட்சமாக பயன்படுத்துங்கள். பொருளாதார அழுத்தம் இப்போது தொடரும் மற்றும் வேலையில் உயர் அதிகாரிகளின் அழுத்தம் உணரப்படலாம். எனவே பொறுமை காப்பது முக்கியம். காலையில் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். ஆனால் சிந்தனையில் ஸ்திரத்தன்மை மற்றும் சமநிலையான அணுகுமுறை விவாதங்களில் உங்களுக்கு சரியான திசையை காட்டும். வருமானம் மற்றும் சொத்து விஷயங்களில் எச்சரிக்கையாக இருங்கள். கடன் அல்லது முதலீட்டு முடிவுகளுக்கு இப்போது காத்திருப்பது நல்லது. நிறுவனத்தில் நிலைமை பலவீனமாக தோன்றலாம். எனவே பொருளாதார விஷயங்களில் உங்கள் விவேகம் மற்றும் தன்னம்பிக்கையின் மீது நம்பிக்கை வையுங்கள். உடல் நலத்தை பொறுத்தவரை லேசான குளிர் அல்லது சளி பிரச்சனை ஏற்படலாம். சர்க்கரை நோய் உள்ளவர்கள் உணவை கட்டுப்படுத்த வேண்டும். நீர் அருந்துவதை அதிகரிக்கவும் மற்றும் போதுமான தூக்கத்தை பெற்று உடலை சமநிலையில் வைக்கவும். இன்றைய நாள் சிந்தித்து மற்றும் சமநிலையான முறையில் முன்னேறுவதற்கான செய்தியை அளிக்கிறது. நேர்மறையான அணுகுமுறையை கொண்டிருப்பது உங்கள் மன உறுதியை அதிகரிப்பது மட்டுமல்லாமல் உடலின் ஆற்றல் மற்றும் உடற்தகுதியையும் தக்க வைக்கும். எனவே உங்கள் ஆரோக்கியத்தை கவனித்துக் கொள்வது அவசியம். செவ்வாய்க்கிழமையன்று மகர ராசியில் சந்திரன் இருப்பதாலும் மதியத்துக்கு பிறகு தொடங்கும் விருத்தி யோகம் விரிடி யோகா காரணமாகவும் இந்நாள் கர்மவினைகளுக்கு முக்கியத்துவம் வாய்ந்ததாக அமைகிறது. எனவே மதியம் 12:49க்கு பிறகு எடுக்கப்படும் பொருளாதார அல்லது வேலை தொடர்பான முடிவுகள் குறிப்பாக நன்மை பயக்கும். அதே சமயம் காலை வரை நீடிக்கும் கண்ட யோகம் காண்ட யோகா காரணமாக அவசரத்தில் எடுக்கப்படும் முடிவுகளை தவிர்க்கவும். இன்னைக்கு பொறுப்புகளை நிறைவேற்றுவது, ஒழுக்கத்தை கடைபிடிப்பது மற்றும் நிலுவையில் உள்ள பணிகளை முடிப்பதற்கு நேரம் சாதகமாக உள்ளது. மேலும் ஒரு மூத்த அல்லது அனுபவம் வாய்ந்த நபரின் ஆலோசனை உங்களுக்கு நீண்ட கால நன்மைகளை தரலாம். மாலையில் வரும் அமிர்த காலம் 5:23 நிமிடத்திலிருந்து 7:07 நிமிடத்திற்குள் புதிய சுப காரியங்கள், ஆன்மீக நடவடிக்கைகள் அல்லது நேர்மறையான தொடக்கங்களுக்கு மிகவும் உகந்தது. அதே சமயம் ராகு காலமான 2:55 நிமிடத்திலிருந்து 4:15 நிமிடத்துக்குள்ள எந்த ஒரு முக்கியமான முடிவு, முதலீடு அல்லது பண பரிவர்த்தனைகளை தவிர்க்கவும். ஏனெனில் இந்த நேரம் குழப்பங்கள் மற்றும் தடைகள் நிறைந்தது. கோபம், விவாதம் அல்லது சண்டையிலிருந்து விலகி இருப்பதன் மூலம் நீங்கள் தேவையற்ற மன அழுத்தத்தை தவிர்க்கலாம்.
அதிக வேலைப்பளுவை ஏற்றுக்கொள்வது சோர்வு மற்றும் மன அழுத்தத்தை அதிகரிக்கலாம். நேரம் மற்றும் சூழ்நிலைகளை கருத்தில் கொண்டு புத்திசாலித்தனமாக செயல்பட்டால் இந்த நாள் உங்களுக்கு வெற்றிகரமானதாகவும் லாபகரமானதாகவும் அமையும். இன்றைய நாள் பொருளாதார விஷயங்களில் சமநிலை மற்றும் விவேகமான முடிவுகளை எடுப்பதற்கான நேரமாகும். ஏனெனில் சந்திரன் மகர ராசியில் உள்ளார் மற்றும் மதியத்துக்கு பிறகு விருத்தி யோகம் உங்கள் நிதி ஆற்றலை வலுப்படுத்துகிறது. காலையில் தேவையற்ற செலவுகள் மற்றும் அவசரத்தை தவிர்க்கவும். ஏனெனில் கண்ட யோகம் குழப்பத்தையும் ஸ்திரமற்ற தன்மையையும் கொண்டு வரலாம். மதியம் 12:49க்கு பிறகு சிந்தனை தெளிவாக இருக்கும் மற்றும் நீங்கள் முதலீடு, வருமானத்தை அதிகரிப்பது அல்லது வியாபார முடிவுகளில் புத்திசாலித்தனமாக அடியெடுத்து வைக்க முடியும். மியூச்சுவல் ஃபண்ட், தங்க பத்திரங்கள் அல்லது பிக்ஸட் டெபாசிட் போன்ற நீண்ட கால முதலீடுகள் இன்றைக்கு லாபகரமானதாக இருக்கும். வியாபாரிகளுக்கு புதிய வாடிக்கையாளர்கள், தடைப்பட்ட ஒப்பந்தங்கள் அல்லது முடிக்கப்படாத பணிகள் மதியத்துக்கு பிறகு முன்னேறுவதற்கான வாய்ப்புகள் உள்ளன.